சுமார் நாற்பது லட்சம் மக்களை கொண்ட குறும்பா சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை எனவும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்தி முக்கிய முடிவை அறிவிக்க இருப்பதாக தமிழ்நாடு குறும்பா சங்க தலைவர் ஆர் கிருஷ்ணசுவாமி கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட குறும்பா சங்கம் சார்பாக மாவட்ட மண்டல குறும்பா குருமன்ஸ் இன மக்களின் அரசியல் எழுச்சி மாநாடு மதுக்கரை பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக வள்ளிகும்மி நிகழ்ச்சியுடன் துவங்கிய மாநாட்டில் மாவட்ட குறும்பா சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட குறும்பா சங்க தலைவர் கல்பனா வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட செயலாளர் சுந்தரராஜன், பொருளாளர் கிருஷ்ணசுவாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு நடைபெற்ற மாவட்ட தமிழ்நாடு குறும்பா மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் கிருஷ்ணசுவாமி துவக்கி வைத்தார். இதில் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஒன்னப்பன், சிறப்பு கருத்துரையாளர் முத்துசாமி, மக்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் மனோகரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக தமிழ்நாடு குறும்பா சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் கிருஷ்ணசுவாமி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், குறும்பா சமூக மக்கள் தங்களது கோரிக்கைகளை நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருவதாக கூறிய அவர், ஆனால் இதுவரை மத்திய மாநில அரசுகள் சரிவர கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவித்தார். குறிப்பாக குறும்பா சமூக மக்களுக்கு பழங்குடியின சான்றிதழ் பெறுவதில் தொடர்ந்து சிக்கல்கள் நீடிப்பதாகவும், தற்போது பட்டியலில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் குறைந்த சதவிகிதம் இருப்பதால் குறும்பா சமுதாய மக்கள் உயர்கல்வி படிக்கவும் அரசு வேலைவாய்ப்பு பெறுவதிலும் வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் சுமார் நாற்பது லட்சம் மக்களை கொண்ட குறும்பா சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை என கூறிய அவர், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்தி எங்களது முடிவை அறிவிக்க இருப்பதாக கூறினார். குறும்பா சமூக மக்களின் சமூக நீதி உரிமைக்காக போராடுவதுதான் வழி என்றால் குறும்பா சமூகம் அதற்கு தயாராக இருக்கும் என அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.